நீ வாழ்க, பொதிகை மலை போல் வாழ்க வாழ்க. கவிமழையே நீ வாழ்க, தமிழ் அலையே நீ வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. இயற்றமிழே நீ வாழ்க, இசைத்தமிழ் போல் நீ வாழ்க வாழ்க. பொற்கிழியே நீ வாழ்க, முத்தொழியே நீ வாழ்க, புத்தாண்டு தந்தாயே வாழ்க. தமிழ்கடலே நீ வாழ்க, கவிப்புனலே நீ வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. அற்புதமே நீ வாழ்க, கற்பகமே நீ வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. உடன்பிறப்பின் உயிர் துடிப்பே, பகை நடுங்கும் அணிவகுப்பே, விடிகிழக்கின் கதிர் சிவப்பே வாழ்க. அனுபவத்தின் முழு தொகுப்பே, தமிழகத்தின் தனிச்சிறப்பே, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க.
தமிழ் இனத் தலைவர், உலகெங்கும் பரவி கிடக்கிற தமிழர்களின் ஒரே தலைவர், நம்முடைய குடும்பத் தலைவர், தமிழக முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்களே, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா இனமான பேராசிரியர் அவர்களே, கழக பொருளாளர் தமிழகத்தினுடைய துணை முதல்வர் நம்முடைய தளபதி அவர்களே, கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் ஆற்காட்டார் அவர்களே, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்கள் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, அன்புக்குரிய பரிதி இளம்வழுதி அவர்களே, திருமதி சற்குணபாண்டியன் அவர்களே, வடசென்னை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் வி எஸ் பாபு அவர்களே, கழகத்தினுடைய முன்னோடிகளே, முன்னிலை வகிக்க இருக்கின்ற மாண்புமிகு மத்திய ஜவுளி அமைச்சர், மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் தயாநிதி மாறன் அவர்களே, மேடைக்கு எதிரிலே அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்களே, அமைச்சர் பெருமக்களே, கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களே, பெருந்திரளாக வெள்ளமென குழுமியிருக்கிற கழகத்தினுடைய தலைவர் கலைஞரின் உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் வடசென்னை தென்சென்னை மாவட்ட கழகத்தின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய தலைவர் அவர்களுடைய எண்பத்தி ஆறாவது பிறந்த தின விழா நம்முடைய சென்னை இரண்டு மாவட்டங்களின் சார்பில் தீவுத்திடல் இந்த போர் நினைவு சின்னத்திலே எங்களுக்கு நடத்துவதற்கு அனுமதி வழங்கிய முதலில் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தலைவர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய உடல் நலிவிலும் தனக்கு ஏற்பட்டிருக்கிற எத்தனையோ மருத்துவ சிகிச்சைகளுக்கு பிறகும் அவர் இன்றைக்கு மக்களிடையே தன்னுடைய பணிகளை இன்றைக்கு அயராமல் ஆற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை அவருடைய பிறந்த தினமான இன்றைக்கே நீங்கள் பார்த்து தெரிந்து கொண்டிருக்கலாம். காரணம், விடியற்காலை மூணரை மணியிலிருந்து இதுவரையிலே ஏறத்தாழ இந்த காலையிலிருந்து பதினைந்து பதினாறு மணி நேரங்களில் இடைவிடாமல் பல்லாயிரக்கணக்கானவர்களை அவர் இன்றைக்கு சந்தித்து தன்னுடைய பிறந்த நாளுக்கு வந்தவர்களெல்லாம் சந்தித்திருக்கிறார் என்று சொன்னால், எண்பத்தாறு வயதிலே ஒரு இருபத்தாறு வயது இளைஞரை போல இன்றைக்கு அவர் தன்னுடைய உழைப்பை தமிழக மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். தமிழக மக்களும் இன்றைக்கு அவருக்கு நல்ல முடிவினை தமிழகத்திலே தந்திருக்கிறார்கள். தமிழகத்திலே எத்தனையோ பேர் அணிகளை அமைத்து தேர்தல் களத்திலே நின்றாலும் தலைவர் கலைஞர் தான் சுற்றுப்பயணம் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட தமிழக மக்கள் அவருக்கு பிறகு நம்முடைய தளபதி அவர்களினுடைய சுற்றுப்பயணத்தால் தலைவர் கலைஞர் அமர்ந்து கொண்டே தமிழகத்தில் இருக்கிற பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால், தலைவர் கலைஞர் இறங்கி சுற்றி வந்திருந்தால் நாற்பது தொகுதிகளிலுமே நாம் வெற்றியை பெற்றிருப்போம். அந்த அளவிற்கு தலைவர் கலைஞருடைய உழைப்பு இன்றைக்கு இருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் ஐந்தாம் முறையாக தமிழகத்திற்கு முதலமைச்சராக வந்து பல சாதனைகளை செய்திருக்கிறார்கள். அதற்காக மக்கள் அவருக்கு நன்றியும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தலைவர் கலைஞர் அவர்களே, இன்றைக்கு முதல்வராக இருக்கிற நீங்கள் கடைசி வரையிலே, நீங்கள் இன்னும் நூறாண்டுகள் வாழ்ந்தாலும் நீங்கள் தான் முதல்வராக கடைசி வரையிலே தமிழகத்தில் இருந்து தமிழக மக்களுக்கு பணியாற்றப் போகிறீர்கள் என்பதை இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் உங்களை பாராட்டி வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நல்ல வேளையில் உங்களுடைய பிறந்தநாள் விழாவை எங்களுக்கு சென்னையிலே அந்த வாய்ப்பினை வழங்கி இந்த பிரச்சா இந்த பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி வழங்கிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு.